மயிலாடுதுறை மாவட்டம் கிடாரம் கொண்டான் ஊராட்சி கீழ்பள்ளக்கொள்ளை கிராமத்தில் கருங்கல், ஜல்லி, தார் கலவை போடும் தனியாரின் பவர் தார் பிளான்ட் இயங்கி வருகிறது. இதன் தாக்கத்தால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதிலிருந்து உருவாகும் அசுத்த காற்றின் மூலமாக மூச்சு திணறல், நுரையீரல் பாதிப்பு, கண்ணெரிச்சல், தோல் நோய் போன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளனர். தார் பிளான்டிற்கு நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து செல்வதால் அந்த பகுதி முழுவதும் தூசிகள் படிந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியினர் பலர் கூலி தொழிலாளர்கள் என்பதால் மருத்துவமனைக்கு சென்று வருவதால் பொருளாதார இன்னலுக்கும் ஆளாகின்றனர். மேலும் இந்த தார் பிளான்டின் தாக்கத்தால் விளைநிலங்கள், தாவர வகைகள் மற்றும் கால்நடைகளுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள அந்த கிராமத்து மக்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட பவர் தார் பிளான்ட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என வலியுறுத்தி மயிலாடுதுறையில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு அளித்தனர்.
இது வந்து தார் பிளானட் சம்மந்தமான பிரச்சனை சார். இது இது வந்து சின்ன பிரச்சனைன்னு நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேணாம் எங்களை பற்றி. இது நாங்கள் ஒன்றரை வருஷமாக ஃபஸ்ட்டு போட்டப்போ அது எங்களுக்கு என்னன்னே எங்கள் கிராம கிராமத்தில் போய் விசாரிக்கவும் இல்லை, எங்கள்கிட்ட கருத்தே கேட்கலிங்க சார். அது எது சம்மந்தமாக பாதிக்கும், உங்களுக்கு இது சம்மந்தமாக தெரியுமான்னு எங்கள்கிட்ட கேட்கணும்னா சார், நாங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்க தானே நாங்கள். ஏன்னா நாங்கள் எங்கள் எங்களை தார் பிளான் எடுத்து எங்களுக்கு அருகாமையிலே இருக்குது. அதோட புகை வந்து எங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, கண் எரிச்சல், தொண்டை வலி, தொடர் இருமல், அதோட அது பரவாயில்ல, குழந்தைகளை போய் ஃபஸ்ட்டு பாதிக்குதுங்க சார். அது சம்மந்தமாகவே நான் ஆறு மாதமாக என் பொண்ணுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன்.